நகையின் விலை அதிகமாகிவிட்டது. ஊரில் திருடர்கள் தொல்லையும் அதிகமாகிவிட்டது. வறுமைக்கு திருடிய காலம் ஒன்று இருந்ததன்று. குடிப்பதற்கும் கஞ்சா அடிப்பதற்கும் பெண்களுடன் உல்லாசத்திற்கும் திருடும் காலம் என்று. வறுமைக்கு திருடுபவனை திருத்திவிடலாம். ஆடம்பர போதைக்கு திருடுபவனை திருத்த முடியாது. தண்டித்தே ஆக வேண்டும். உங்கள் சுயநலத்திற்கு வீடுகளில் கேமரா வைக்கின்றீர்கள். பொது நலத்திற்கு ஒரு கேமரா வீதியில் வையுங்கள். திருடனை தட்டித் தூக்குவதற்கு உதவியாக இருக்கும் என்கின்றனர் காவல்துறையினர். சமீபத்தில் கூனிமேட்டில் நடந்த நகை திருட்டையொட்டி வீதிகளில் கேமரா வைப்பது திருடர்களை கண்டுபிடித்து கைது செய்ய மிகவும் உதவியாக இருக்கும் என்ற காவல்துறையின் கோரிக்கை மிக நியாயமான ஒன்று. இது பொதுமக்கள் மற்றும் காவல்துறையின் கூட்டு முயற்சியின் அவசியத்தை உணர்த்துகிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க காவல்துறை எடுக்கும் முயற்சிகளை அங்கீகரிப்பது பொதுமக்களின் கடமையாகும். விலைவாசி உயர்வு மற்றும் அதிகரிக்கும் குற்றச் செயல்கள் இரண்டும் சமூகம் எதிர்கொள்ளும் சவால்கள். தனிப்பட்ட பாதுகாப்பையும் பொது பாதுகாப்பையும் உறுதி செய்ய அரசும் காவல்துறையும் பொதுமக்களும் கைகோர்த்து செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
இருக்குது. ஆனால் கடந்த ஒரு ஒரு மாத காலமாக நிறைய வழக்குகள் வந்து நம்ம கூனிமேட்டில் ரிப்போர்ட் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இப்போ ஒரு இந்த வாரத்தில் மட்டுமே ஒரு ரெண்டு திருட்டு வழக்கு நடந்திருக்கு. அதை நம்ம கண்டுபிடிச்சிருவோன்றது தான் ஒரு நற்செய்தி. ஆனால் அதை விட தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு திருட்டோ மற்ற வழக்குகளோ வந்து நமக்கு ரிப்போர்ட் ஆகும்போது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சிசிடிவின்ற ஒரு மிகப்பெரிய மூன்றாவது கண் வந்து நமக்கு தேவைப்படுது. இது எல்லாருமே நல்ல வசதியான வீடு அமைப்பு தான் இந்த ஊரில் இருக்குது. சுயநலத்தோட வந்து சிசிடிவி கேமரா நிறைய வச்சுருக்கிறோம். ஆனால் அது பொதுநலத்தோட ஒரே ஒரு கேமரா மட்டும் நீங்கள் ரோடு வியூ வச்சிங்கன்னா அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ ஒரு நடந்த ரீசெண்டாக நடந்த ஒரு குற்ற வழக்கில் கூட குற்றவாளியை கைது செய்யறதுக்கு பேருதவியாக இருக்குது. அதான் வீடு வீடு நிறைய கேமரா வச்சுருக்கீங்க, நிறைய தெருக்கள்லாம் இருக்குது. பொதுநலத்தோட ஒன்று ரெண்டு தான் இருக்குது.